أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூரா யூசுஃப்ல 12வது அத்தியாயம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள எப்படியெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாத்தான், அல்லாஹ் தாலா எப்படிப்பட்ட உயர்வுகளையும் அந்தஸ்துகளையும் கொடுத்தான், அவங்க எவ்வளவு பொறுமையாளர்களா இருந்தாங்க, எவ்வளவு நம்பிக்கையோட நடந்துக்கிட்டாங்க, ஓரிரை கொள்கையில உறுதியா இருந்தாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அதனாலதான் இத்தனை சகோதரர்களுக்கு மத்தியில அவங்க சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளை பாக்குறோம். அடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களை பார்ப்போம். சிறப்படிங்கம்மா.
நீங்கள் உங்கள் தந்தையிடம் திரும்பி சென்று கூறுங்கள், எங்கள் தந்தையே, திண்ணமாக உங்கள் மகன் திருடிவிட்டார். அவர் திருடியதை நாங்கள் பார்க்கவில்லை. ஆனால் எங்களுக்கு தெரிய வந்ததை சொல்கின்றோம். மேலும் மறைவில் நடைபெற்ற விஷயங்களை எங்களால் கண்காணிக்க இயலவில்லை. நாங்கள் தங்கியிருந்த ஊர் மக்களிடமும் கேட்டு பாருங்கள். எந்த பயண கூட்டத்துடன் நாங்கள் வந்தோமோ அந்த பயண கூட்டத்திடமும் விசாரித்து பாருங்கள். திண்ணமாக நாங்கள் உண்மையைத்தான் சொல்கின்றோம். இதை கேட்ட தந்தை கூறினார், உண்மை என்னவெனில் உங்கள் மனம் இன்னொரு பெரும் செயலை உங்களுக்கு எளிதாக்கி விட்டது. இப்போது நான் அழகிய பொறுமையை மேற்கொள்கின்றேன். அவர்கள் அனைவரையும் அல்லாஹ் என்னிடம் கொண்டு வந்து சேர்த்திடக்கூடும். திண்ணமாக அவன் அனைத்தையும் நன்கறிந்தவனும் அனைத்து செயல்களையும் நுண்ணறிவோடு மேற்கொள்பவனும் ஆவான்.
ஓகேடா. இப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு நம்பிக்கைக்குரிய ஒரு வசனத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான் பாருங்க நமக்கு. அப்போ இந்த மக்களெல்லாம் இந்த பிள்ளைங்களெல்லாம் வந்து தன்னுடைய தந்தைகிட்ட திரும்பி வந்து, தந்தையே உங்க மகன் தான் திருடிட்டான், அதனால வந்து அவன் திருடுனாங்கிறது நாங்க பார்க்கல, இருந்தாலும் மறைவுல நடந்த விஷயம் எங்களுக்கு தெரியல, ஆனா அவன் தான் திருடிட்டான்னு நிரூபணமானது, அதனால நாங்க விட்டுட்டு வரக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு, நாங்க பொய் சொல்லல தந்தையே, வேண்டாம், நம்ம ஊர் மக்கள்லாம் எங்களோட வந்திருந்தாங்க, அவங்கள்ட்டையும் நீங்க விசாரிச்சு பாத்துக்கோங்க, நாங்க உண்மைதான் சொல்றோம், நீங்க ஏற்கனவே பொய் சொன்னவங்களாச்சே, இப்ப நீங்க உண்மை சொன்னாலும் நம்ப முடியுமா? நம்ம சொல்லுவோம்ல, ஏற்கனவே நீ வாயை திறந்தா பொய், இன்னைக்கு நீ எது பொய் எது உண்மைன்னு யாருக்கு தெரியும் அப்படின்னு சொன்ன மாதிரி இப்ப இந்த இடத்துல சொல்லி காட்டுறாங்க, நாங்க உண்மைதான் சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதை கேட்ட தந்தை உண்மை நம்ப முடியுமா உங்களுக்கு? தந்தை சொல்றாங்க, உண்மைன்னா உங்க மனம் ஏற்கனவே ஒரு பெரும் செயலை செஞ்சுச்சு, இப்ப இன்னொரு பெரும் செயலை செய்யறதுக்கு எளிதாக்கிருச்சா? உண்மையிலே இந்த நேரத்திலயும் நான் என்ன செய்யணும்? ஃபஸபுருன் ஜமீல், அழகிய பொறுமை. அதை தவிர எனக்கு வேற எதுவும் இல்லை. ஆனா நான் நம்பிக்கை இழக்கல. நான் அல்லாஹ் அவரையும் மற்ற எல்லாரையும் ஒண்ணு சேர்ந்திட சக்தி வாய்ந்தவன், திண்ணமா அவன் நுண்ணறிவாளனா, செயல்கள் எல்லாத்தையும் அறியக்கூடியவனா இருக்கிறான் அப்படிங்கிறத நான் நம்பிக்கை இழக்கல. சுப்ஹானல்லாஹ். எந்த நேரமும் நம்பிக்கை இழக்காம இருந்த அந்த தன்மையை பாக்குறீங்க பாத்தீங்களா? சுப்ஹானல்லாஹ். அப்போ இந்த உறுதி இருக்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களா இருக்கான். ஆனா பொய்யர்களுக்கு, மாறு செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தண்டனை அளிக்கக்கூடியவனா இருக்கிறாங்கிறத நம்ம முன்னாடி வசனங்கள்லையும் பார்க்கிறோம், இதுலையும் பார்க்கிறோம். சரி, இப்போ அடுத்து அங்க என்ன நிகழ்வுகள் நடக்குதுங்கிறத திரும்ப பார்ப்போம். படிங்க.
பிறகு அவர் அவர்களை விட்டு முகத்தை திருப்பிக் கொண்டு, ஐயகோ யூசுபே என்று புலம்பலானார். கவலையால் அவருடைய கண்கள் வெளுத்து போயிருந்தன. இந்த கடும் துன்பத்தை அவர் மனத்திற்குள்ளே அடக்கிக் கொண்டிருந்தார். அதற்கு அவருடைய புதல்வர்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நீங்கள் யூசுப் பற்றி கவலைப்பட்டு அந்த கவலையிலேயே உருகி போய்விடும் அளவுக்கு அல்லது உயிரை மாய்த்து கொள்ளும் அளவுக்கு அவரை நினைத்து கொண்டே இருக்கின்றீர்களே என்று கூறினார். அதற்கு அவர் கூறினார், என்னுடைய துக்கத்தையும் துயரத்தையும் நான் அல்லாஹ்விடம் மட்டுமே முறையிடுகின்றேன். அல்லாஹ்விடமிருந்து நான் பெற்றிருக்கும் அறிவை நீங்கள் பெற்றிருக்கவில்லை. என் பிள்ளைகளே, நீங்கள் சென்று யூசுப் மற்றும் அவருடைய சகோதரரை பற்றி தீர விசாரியுங்கள். அல்லாஹ்வின் கருணையை குறித்து நிராசை அடையாதீர்கள். நிராகரிக்கும் மக்கள்தாம் அவனுடைய கருணையை குறித்து நிராசை அடைகின்றார்கள்.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அக்பர். எவ்வளவு உறுதியான செயல், நம்பிக்கையான செயல், அழகான செயலை தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க பாருங்க யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். அப்ப யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, நான் பொறுமையோட இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய முகத்தை திருப்பிக்கிட்டு அழுகுறாங்க, புலம்புறாங்க. யூசுஃபே எங்க தங்கம் இருக்கீங்க, நம்ம சொல்லுவோம் இல்லையா? சுப்ஹானல்லாஹ். அப்படி புலம்பும் போது அவங்களுடைய கண்ணெல்லாம் வெளுத்து பூத்து போச்சு. அந்த கடுமையான துன்பமா இருக்குது. இப்ப இன்னொரு மகனையும் பிரிஞ்சுட்டாங்க. மன வேதனையில இருக்கும்போது பிள்ளைங்க எல்லாம் பார்த்து சொல்றாங்க, இவரை பத்தி அழுகிறதுல ஒரு பிரயோஜனம் இருக்குது, ஒரு விஷயம் இருக்குது. ஆனா யூசுப் எந்த காலத்துல போனவரு, அவரை நினைச்சு இன்னுமா நீங்க கவலைப்படுறீங்க, இன்னுமா உருவுறீங்க, இன்னும் அவரையே நினைச்சு நீங்க உசுர உங்களையே மாச்சுக்கிருவீங்க போலயே, உசுர விட்டுருவீங்க போல தெரியுதே, இப்படி அழுது என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லும் போது பாருங்க, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இன்னமாஷ்கு பஸ்ஸி வஹுஸ்னி இலல்லாஹ், நான் என்னுடைய கவலை, என்னுடைய துக்கம் எல்லாத்தையும் என்னுடைய ரப்பு கிட்ட நான் முறையிடுறேன். நான் வந்து எனக்கு அல்லாஹ் தாலா தெரியப்படுத்தி கொடுத்திருக்க செயல்கள் இருக்குல்ல, அறிவு இருக்குல்ல, அது நீங்க உங்களுக்கு தெரியல. நான் வந்து அவன் மேல நம்பிக்கையோட கேட்கிறேன். என்னுடைய பிள்ளைகளே, நீங்க போய் யூசுஃபையும் அவருடைய சகோதரர்களை பற்றி விசாரிச்சுட்டு வாங்க. அல்லாஹ்வுடைய கருணையில நீங்க நிராசை அடையாதீங்க. நிராகரிக்கும் மக்கள் தான் அவனுடைய கருணையில நிராசை அடைவாங்க. அதனால நம்பிக்கை இழந்துராம போய் அவங்க ரெண்டு பேரையும் பத்தி விசாரிங்க, தேடுங்க, நிச்சயமா அது பத்தின செய்தி கிடைக்கும். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு காலங்கள் சென்றோ அவங்க அல்லாஹ் மீது எவ்வளவு ஒரு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை பார்த்தீங்களா? அப்ப நம்மளும் நமக்கு ஏற்படக்கூடிய சோதனையில, கஷ்டத்துல, பிரச்சனையில மத்த மக்கள்கிட்ட சொல்றதை விட யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன மாதிரி, யா அல்லாஹ் என்னுடைய துக்கத்தை நீ அறிவ யா அல்லாஹ், என்னுடைய துயரத்தை நீ அறிவ யா அல்லாஹ், யா அல்லாஹ் நான் உன்கிட்ட முறையிடுறேன் யா அல்லாஹ், என்னுடைய துக்கத்தை நீ போக்கு, என்னுடைய துயரத்தை போக்கு, என்னுடைய கஷ்டத்தை போக்கு, எனக்கு நிவர்த்தியை கொடு, ஈடேற்றத்தை கொடுன்னு சொல்லி அல்லாஹ் இடத்துல ஆதரவு வச்சு கேட்கும் போது நிச்சயமா கொடுப்பாங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சுப்ஹானல்லாஹ். அடுத்து
அவர்கள் எகிப்து சென்று யூசுஃபின் அவைக்கு வந்தபோது கூறினார்கள், அரசாதிபதியே, எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் கடுந்துன்பம் பீடித்துள்ளது. மேலும் நாங்கள் அற்பமான சில பொருள்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். அவற்றுக்கு பதிலாக நீங்கள் எங்களுக்கு நிறைவாக தானியம் வழங்கி எங்களுக்கு நன்மை செய்யுங்கள். இவ்வாறு நன்மை செய்வோருக்கு திண்ணமாக அல்லாஹ் கூலி வழங்குகின்றான். இதை கேட்டதும் பொறுக்க முடியாமல் யூசுப் கூறினார், நீங்கள் அறிவற்றவர்களாயிருந்த போது யூசுப் மற்றும் அவருடைய சகோதரரிடம் எவ்வாறு நடந்து கொண்டீர்கள் என்பது நீங்கள் அறிந்த விஷயம்தானே. உடனே அவர்கள், நீர்தானா யூசுப் என்று ஆச்சரியத்துடன் கேட்டனர். அதற்கவர், ஆம், நான் தான் யூசுப். இவர் என் சகோதரர். அல்லாஹ் எங்கள் மீது அருள் புரிந்துள்ளான். திண்ணமாக எவர்கள் இரையச்சம் கொண்டு நிலை குலையாது இருக்கின்றார்களோ அத்தகைய நல்லவர்களின் கூலியை அல்லாஹ் ஒருபோதும் வீணாக்கி விடுவதில்லை என்று கூறினார்.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு ஒரு அழகான விஷயத்த சொல்றான். அப்படி இந்த சகோதரர்கள்லாம் தந்தையோட கவலையும் கஷ்டத்தையும் பார்த்து திருப்பி ஏதோ ஒரு சில விஷயங்களை எடுத்துக்கிட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்திட்ட வர்றாங்க. வந்து சொல்றாங்க, அரசே, எங்களுடைய குடும்பத்தை வெறும் கடும் துன்பம் பிடிச்சுக்கிடுச்சு, கொஞ்சோண்டு அற்பமான பொருளை நாங்க கொண்டு வந்திருக்கோம், நீங்க அதை ஏத்துக்கிட்டு எங்களுக்கு நிறைவா தானியம் கொடுங்க, நிச்சயமா அல்லாஹ் கூலி வழங்குறவங்களுக்கு விரும்புறான். சுப்ஹானல்லாஹ்.
நன்மை செய்யக்கூடிய விரும்பக்கூடியவனா இருக்கிறான்னு அவங்கள்ட்ட சொல்றாங்க. இதுக்கு மேல அவங்களுக்கு என்ன செய்ய முடியல, பொறுக்க முடியல, மறைக்க முடியல. இது வரைக்கும் மறைச்சிருந்தாங்க இல்லையா? அந்த நேரத்துல கேக்குறாங்க, சரி இருக்கட்டும், நீங்க அறியாமை காலத்துல இருந்தப்போ யூசுப்னு இருந்தார்ல ஒரு சகோதரன் உங்களுக்கு, அவருக்கும் அவருடைய சகோதரரோட நீங்க எப்படி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே அவங்க பாருங்க சுப்ஹானல்லாஹ், அவங்க 10 பேர், இவங்க 2 பேர், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கூட பிறந்த சகோதரர் ஒருத்தர், 2 பேர், மொத்தத்துல 12 பேர். அப்ப அந்த 10 பேரும் அந்த ரகசியத்தை தன்னை பெத்த தாய் கிட்ட, தன்னை பெத்த தகப்பன் கிட்ட, வேற யாருக்கிட்டையும் சொல்லாம எவ்வளவு ஆண்டு காலங்கள் அந்த ரகசியத்தை அப்படியே அவங்களோட வச்சிருக்கிறாங்க. அதை தவிர யாருக்குமே சொல்லல. அப்ப யூசுஃபை பத்தி தெரிஞ்சிருந்தா யாருக்கு தெரியும்? யூசுஃபுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. இப்ப நம்மெல்லாம் பாருங்களேன், இந்த ரகசியம் பேணி பாதுகாத்துறதுல சந்தர்ப்பம் பார்த்தா ஆமா ஆமா இதெல்லாம் பெரிய ரகசியம் அப்படின்னு சொல்லிடுவோம். இல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காட்டி இன்னொருத்தர் சொல்லிடுவோம். இல்ல ஏதாச்சும் எரிச்சலோ கோபமோ வரும், இல்ல அதை பத்தி சொல்லிடுவோம். ஆனா இவங்க பாருங்க, எடுத்த உறுதிமொழியில இவங்க சேர்ந்து செஞ்ச சதி திட்டத்துல இவங்க எவ்வளவு ஒரு ஸ்ட்ராங்கா உறுதியா இருக்கிறாங்க பாருங்க. அப்ப அவங்களுக்கு தெரியுது, இந்த இடத்துல நம்ம யார்கிட்டயுமே சொல்லல. அப்ப இவர் யூசுஃபா இருந்தா மட்டும்தான் அந்த விஷயம் தெரியும், இல்லாட்டி யாருக்கு தெரியாதுன்னு அப்படியே ஷாக் ஆகி அவங்க என்ன கேக்குறாங்க பாருங்க, என்னது நீ தான் அப்ப யூசுஃபா அப்படின்னு ஆச்சரியத்தோட கேக்குறாங்க. இப்ப பாத்தீங்களா, அந்த அவங்களுக்குள்ள ஒரு விஷயத்தை எடுத்தா எந்த அளவுக்கு உறுதியா இருக்கிறாங்கன்னு. உண்மையிலேயே இந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த சந்ததிகள் தான் வந்து இஸ்ரவேலர்கள், பனி இஸ்ரவேலர்கள், அவர்கள் தான் யூதர்கள்னு சொல்றாங்க. அவங்க மட்டும் ஒரு விஷயத்தை எடுத்தாங்கன்னா சுப்ஹானல்லாஹ், அவங்களுக்குள்ள ஒரு உறுதி எடுத்தா உறுதிதானா. அறிஞர்களுக்கு மத்தியில ஏராளமா இதை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ கேட்ட உடனே அவர் சொல்றாரு, ஆமா நான் தான் யூசுஃப், அல்லாஹ் என் மீது என்னுடைய சகோதரன் மீதும் கருணை செஞ்சான் அப்படிங்கிற அந்த விஷயத்த சொல்லிட்டு, உண்மையிலேயே யார் இறையச்சத்தை கொண்டு நிலை குலையாம இருக்கிறாங்களோ அப்படிப்பட்ட நல்லவர்களுக்கு அல்லாஹ் ஒருபோதும் அவங்களுடைய கூலியை வீணாக்கிட மாட்டான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. அப்போ சுப்ஹானல்லாஹ், அதுக்கு அல்லாஹ் சத்தியமா உண்மையிலேயே உங்களை விட எங்களுக்கு எல்லா சிறப்புகளையும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். தவறு இழைத்தவர்களாகவே இருந்தோம் அந்த இடத்துல. சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ். அது அடுத்த வசனம். அப்ப 90வது வசனத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஆமா நான் தான் யூசுப், நான் வந்து நேர்மையோட இருந்ததுக்கு அல்லாஹ் கொடுத்த கூலி, அல்லாஹ் நல்லவர்களுடைய கூலிய ஒரு நாள் வீணாக்குறதில்ல அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. அடுத்து படிங்களா.
அதற்கு அவர்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, உண்மையில் அல்லாஹ் எங்களை விட உமக்கு சிறப்பை வழங்கியுள்ளான். மேலும் திண்ணமாக நாங்கள் தவறிழைத்தவர்களாகவே இருந்தோம் என்று கூறினார்கள். அதற்கு அவர் கூறினார், இன்று உங்கள் மீது எந்த குற்றமும் இல்லை. அல்லாஹ் உங்களை மன்னிப்பான். அவன் எல்லோரையும் விட அதிகம் கருணை புரிபவனாவான். எனது இந்த அங்கியை கொண்டு சென்று என் தந்தையின் முகத்தில் படச் செய்யுங்கள். அவருக்கு பார்வை திரும்ப கிடைத்துவிடும். மேலும் உங்கள் குடும்பத்தார் அனைவரையும் என்னிடம் அழைத்து வாருங்கள். அந்த பயணக் கூட்டம் எகிப்தை விட்டு புறப்பட்ட போது அவர்களின் தந்தை கன்ஆன் என்ற ஊரில் கூறினார், சின்னமாக நான் யூசுஃபின் நறுமணத்தை உணர்கின்றேன். முதுமையில் நான் ஏதோ அறிவிழந்து போய் பேசுவதாக நீங்கள் நினைத்து விடாதீர்கள். வீட்டில் உள்ளவர்கள் கூறினர், அல்லாஹ்வின் மீது ஆணையாக, நீங்கள் இன்னும் உங்களுடைய பழைய மனக்குழப்பத்திலேயே உழன்று கொண்டிருக்கின்றீர்கள். பிறகு நற்செய்தி அறிவிப்பவர் யாக்கூபிடம் வந்தார். யூசுஃபின் அங்கியை அவருடைய முகத்தில் படச் செய்தார். உடனே அவருக்கு பார்வை திரும்ப கிடைத்து விட்டது. அப்போது அவர் கூறினார், நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் நான் அல்லாஹ்விடமிருந்து அறிகின்றேன் என்று உங்களிடம் நான் முன்பே கூறவில்லையா? பிறகு அவர்கள் எல்லோரும், எங்கள் தந்தையே, நீங்கள் எங்கள் பாவ மன்னிப்பிற்காக இறைஞ்சுங்கள். உண்மையிலேயே நாங்கள் தவறிழைத்தவர்கள்தாம் என்று வேண்டினார்கள். அதற்கவர், நான் உங்களுக்காக என் இறைவனிடம் மன்னிப்பு கோருவேன். திண்ணமாக அவன் மிக்க மன்னிப்பவனாகவும் கருணை பொழிபவனாகவும் இருக்கின்றான் என்று கூறினார். பிறகு அவர்கள் யூசுவிடம் வந்தபோது அவர் தம் தாய் தந்தையரை தம்முடன் அமர்த்தி கொண்டார். மேலும் தம் குடும்பத்தார் அனைவரையும் நோக்கி, நகரத்தினுள் செல்லுங்கள், அல்லாஹ் நாடினால் நிம்மதியுடனும் அமைதியுடனும் வாழ்வீர்கள் என்றார்.
ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு ஒரு அழகிய சரித்திரத்தை நமக்கு சொல்றான் பார்த்தீங்களா? அப்ப அந்த பயண கூட்டம் அவங்க அங்கிருந்து கிளம்புறாங்க. இப்போ என்ன செய்யறாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம், சரி இப்போ வந்து உங்களுக்கு எந்த ஒரு தண்டனையும் இல்லை, நான் உங்களை மன்னிச்சிட்டேன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படித்தான் எங்களுக்கு உயர்வுகளை கொடுத்தான், அதனால நீங்க என்ன செய்யுங்க, உங்களை அல்லாஹும் மன்னிப்பான், நீங்க எல்லாரையும் விட அதிகம் கிருபை செய்யக்கூடியவனா அல்லாஹ் இருக்கான் அப்படிங்கிறத சொல்லிட்டு, இந்தாங்க இது என்னுடைய மேலாடை, இதை கொண்டு போய் என்னுடைய தந்தையில முகத்துல போடுங்க, அவருக்கு பார்வை கிடைக்கும், உங்க குடும்பத்தார் எல்லாத்தையும் அழைச்சிக்கிட்டு நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வழியனுப்பி வைக்கிறாங்க. உடனே என்ன செய்யறாங்க, இந்த கூட்டம் இங்க இருந்து கிளம்புனதோடையே அங்க யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய ஸ்மெல், அந்த வாசம் தெரியுது. அப்ப அவங்க சொல்றாங்க, என்னைய நான் ஏதோ முதுமையில அறிவிழந்து போய் பேசுறேன்னு நீங்க நினைச்சிடாதீங்க, எனக்கு யூசுவோட ஸ்மெல் தெரியுதுன்னு. வீட்டுல உள்ள மக்கள்லாம் சொல்றாங்க, இன்னும் நீங்க அதுல ஏதே இருக்கீங்களா, எல்லாமே சத்தியமா பழைய குழப்பத்துலதான் நீங்க இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல இல்ல, இது வந்து நான் சொல்றதெல்லாம் உண்மையான ஒரு விஷயங்கிறத அவங்க சொல்றாங்க. உடனே அந்த நற்செய்தி சொல்லக்கூடியவர் அவங்க அங்கிருந்து வந்தவங்க வந்துட்டாங்க. வந்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய முகத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த அங்கியை போட்டதுமே அவங்களுக்கு பார்வை கிடைச்சிருது. அப்போ இது எல்லாம் நான் பாத்தீங்களா, நீங்க அறியாததெல்லாம் அல்லாஹ் புறத்துல இருந்து நான் அறிகிறேன்னு உங்கள்ட்ட முன்னாடியே சொல்லலையான்னு கேக்குறாங்க. அப்ப அந்த பிள்ளைங்க எல்லாம் சொல்றாங்க, எங்களுடைய தந்தையே நிஜமா நீங்க சொன்னதெல்லாம் உண்மை, நாங்க தான் தவறிழைத்தவர்களா ஆகிட்டோம், அதனால எங்களுக்காக உங்களுடைய ரப்பு கிட்ட எங்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுங்க, எங்களுக்காக துவா செய்யுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. பாத்தீங்களா, நம்மளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்றோம்ல, எங்களுக்காக துவா செய்யுங்க, அல்லாஹ் சிறப்பை கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி அவங்களும் சொல்றாங்க. உடனே அந்த தந்தை என்ன செய்யறாங்க, போங்க, மூஞ்சில முழிக்காதீங்க, இவ்வளவு நாள் எங்களை என்னை ஏமாத்திட்டீங்க, இவ்வளவு நாள் சதி செஞ்சிட்டீங்க அப்படியெல்லாம் அவங்கள ஏசல பேசல, அவங்கள மன்னிச்சு அவங்களுக்காக அல்லாஹ் இடத்துல துவா செய்யறாங்க, மன்னிப்பு தேடுறாங்க. தேடிட்டு சொல்றாங்க, நிச்சயமா அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருக்கிறான்ல, அவன் மிக்க கருணையாளனா இருக்கான், மன்னிக்க கூடியவனா இருக்கான் அப்படிங்கிறத சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ். சொன்னதுக்கு பின்னாடி அவங்க என்ன செய்யறாங்க, எல்லாரும் குடும்பத்தோட யூசுப் அலைஹிஸ்ஸலாத்திட்ட வர்றாங்க. அப்படி வரும்போது தன்னுடைய தாயையும் தந்தையும் தன் பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு தன்னுடைய குடும்பத்தார் எல்லாரையும் சொல்றாங்க, இன்னைக்கு உங்களுக்கு மன்னிக்கப்பட்டுட்டீங்க இந்த சிட்டியில, நீங்க எங்க வேண்டாலும் போய் நீங்க நாடின விதத்துல நிம்மதியா சந்தோஷமா வாழுங்க, அல்லாஹ் நாடுனா உங்களை நிம்மதியோடையும் அமைதியோடையும் வாழ செய்வான்னு சொல்றாங்க. எவ்வளோ பெரிய கருணை, எவ்வளோ பெரிய மன்னிக்கும் தயால தன்மை, எவ்வளோ பெரிய விசாலமான உள்ளம், எவ்வளவு விட்டு கொடுப்பு. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். இந்த வசனங்களை படிச்சு முடிச்சிருவோம். அடுத்து படிங்கம்மா.
நகரத்தில் நுழைந்த பின்னர் அவர் தம்முடைய தாய் தந்தையரை தம் அருகிலிருந்த அரியணையின் மீது அமர வைத்தார். அனைவரும் தம்மையும் அறியாமல் அவர் முன் சிரம் பணிந்தார்கள். அப்பொழுது யூசுப் கூறினார், என் தந்தையே, நான் முன்னர் கண்ட கனவிற்கு இதுதான் விளக்கமாகும். என் இறைவன் அக்கனவை நனவாக்கி விட்டான். மேலும் எனக்கு அவன் பேருதவி செய்தான். அதாவது சிறையிலிருந்து எனக்கு விடுதலை அளித்தான். எனக்கும் என்னுடைய சகோதரர்களுக்கும் இடையில் ஷைத்தான் குழப்பத்தை ஏற்படுத்திய பின்னரும் உங்களையெல்லாம் பாலைவனச் சிற்றூரில் இருந்து என்னிடம் கொண்டு வந்து சேர்த்தான். உண்மை யாதெனில் என் இறைவன் மிக நுட்பமான முறையில் தன் நாட்டங்களை நிறைவேற்றுகின்றான். திண்ணமாக அவன் நன்கறிந்தோனும் நுண்ணறிவாளனும் ஆவான்.
என் இறைவா, நீ எனக்கு ஆட்சி அதிகாரத்தை வழங்கினாய். மேலும் விஷயங்களின் உட்கருத்துக்களை புரிந்து கொள்ளும் முறையை கற்றுத்தந்தாய். வானங்களையும் பூமியையும் படைத்தவனே, நீதான் இம்மையிலும் மறுமையிலும் என் பாதுகாவலன். நான் இஸ்லாத்தில் இருக்கும் நிலையிலேயே என்னை மரணிக்க செய்வாயாக. மேலும் என்னை ஒழுக்க சீலர்களுடன் சேர்ப்பாயாக. நபியே, இவ்வரலாறு நீர் அறியாத செய்திகளை சேர்ந்ததாகும். அதனை நாம் உமக்கு வஹியின் மூலம் அறிவித்துக் கொண்டிருக்கின்றோம். யூசுஃபின் சகோதரர்கள் சதித்திட்டம் தீட்டி அதனை நிறைவேற்ற வேண்டும் என்று தங்களுக்குள் முடிவு செய்த போது நீர் அவர்களிடையே இருக்கவில்லை. ஆனால் நீர் எவ்வளவுதான் விரும்பினாலும் மக்களில் பெரும்பாலோர் நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்களாய் இல்லை. உண்மையில் இதற்காக நீர் அவர்களிடம் யாதொரு கூலியும் கேட்கவில்லை. இந்த குர்ஆன் அகிலத்தார் அனைவருக்கும் உரிய ஒரு நல்லுரையே ஆகும். வானங்களிலும் பூமியிலும் எத்தனையோ சான்றுகள் உள்ளன. இவர்கள் அவற்றை கடந்து சென்ற வண்ணம் இருக்கின்றார்கள். ஆயினும் அவற்றை குறித்து சற்றும் கவனம் செலுத்தவில்லை. அவர்களில் பெரும்பாலோர் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஆயினும் அவனோடு மற்றவர்களையும் இணையாக்குகின்றார்கள். அல்லாஹ்வின் வேதனையிலிருந்து அவர்களை திணற அடிக்கக்கூடிய ஒரு வேதனை அவர்களிடம் வராதென்றோ, அவர்கள் அறியாதிருக்கும் போதே திடீரென்று இறுதி நாள் அவர்களிடம் வராதென்றோ அவர்கள் அச்சமற்றிருக்கின்றார்களா? நீர் அவர்களிடம் தெளிவாக கூறிவிடும், இதுதான் என்னுடைய வழி. நான் அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கின்றேன். நானும் என்னை பின்பற்றியவர்களும் முழு தெளிவுடன் எங்கள் பாதை எது என்பதை அறிந்து இருக்கின்றோம். மேலும் அல்லாஹ் தூய்மையானவன். அவனுக்கு இணை கற்பிப்பவர்களுடன் எனக்கு எத்தகைய தொடர்பும் இல்லை.
நபியே, உமக்கு முன்னர் பல்வேறு ஊர்களுக்கு தூதர்களாக நாம் அனுப்பி வைத்திருந்த அனைவரும் மனிதர்களாகவும் அந்தந்த ஊர்களைச் சார்ந்தவர்களாகவும் தான் இருந்தார்கள். அவர்களுக்கு நாம் வஹி அறிவித்துக் கொண்டிருந்தோம். பின்னர் இவர்கள் பூமியில் சுற்றித் திரிந்து தமக்கு முன் சென்று போனவர்களின் கதி என்னவாயிற்று என்பதை பார்க்கவில்லையா? எவர்கள் இறைத்தூதர்களின் சொல்லை ஏற்று இறையச்சத்துடன் வாழ்ந்தார்களோ அவர்களுக்கு திண்ணமாக மறுமை இல்லம் மிகவும் சிறந்ததாகும். இனியும் நீங்கள் சிந்தித்துணர மாட்டீர்களா? முந்தைய இறைத்தூதர்களுக்கும் இதே நிலை ஏற்பட்டது. அவர்கள் நீண்ட காலம் மக்களுக்கு நல்லுரை புகன்று வந்தார்கள். ஆனால் மக்கள் அதனை கேட்கவில்லை. எதுவரையெனில் மக்கள் இனி நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள் என்று இறைத்தூதர்கள் நிராசை அடைந்தார்கள். மேலும் தங்களிடம் பொய்தான் சொல்லப்பட்டது என்று மக்களும் கருதலானார்கள். அப்பொழுது நம் உதவி இறைத்தூதர்களுக்கு கிடைத்துவிட்டது. இவ்வாறான சந்தர்ப்பங்களில் நமது நியதி இதுதான். நாம் யாரை நாடுகின்றோமோ அவர்களை காப்பாற்றி விடுகின்றோம். மேலும் குற்றம் புரிந்த மக்களை விட்டு நமது தண்டனை அகற்றப்படுவதே இல்லை.
முற்காலத்தில் வாழ்ந்த மக்களின் இவ்வரலாறுகளில் பகுத்தறிவுடையோருக்கு அரிய படிப்பினை உள்ளது. குர்ஆனில் விவரித்துக் கூறப்படுகின்ற இச்செய்திகள் புனைந்துரைக்கப்பட்டவை அல்ல. மாறாக இந்த குர்ஆன் தனக்கு முன் அருளப்பட்ட வேதங்களை மெய்ப்பிக்கக் கூடியதாகவும் ஒவ்வொன்றையும் விவரிக்கக் கூடியதாகவும் இருக்கின்றது. மேலும் நம்பிக்கை கொள்ளும் சமூகத்தாருக்கு நேர்வழியாகவும் அருளாகவும் திகழ்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். சூரா யூசுப் நம்ம முடிச்சிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதுல எல்லாம் எவ்வளவு பெரிய பாடத்தை நம்ம வச்சிருக்கோம் அப்படிங்கிறத பாக்குறோம். அழகான முறையில அந்த மக்களை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் உடன் பிறந்தவங்களை மன்னிக்கிறாங்க, நிம்மதியோட வாழுங்கன்னு சொல்றாங்க. அல்லாஹ் நாடினா உங்களுக்கு அமைதியும் கிடைக்கும்னு சொல்றாங்க. அதுக்கு பின்னாடி தன்னுடைய தாய் தந்தையரை பக்கத்துல உட்கார வைக்கிறாங்க. இத பக்கத்துல உட்கார்ந்ததோடையே அவங்களையும் அறியாம அவங்களுடைய தாய் தகப்பன் கூட பிறந்தவங்க எல்லாரும் அவங்களுக்கு சஜிதா செய்யறாங்க, சுஜூது செய்யறாங்க, தலை வணங்குறாங்க. அப்ப அதை பார்த்ததோடைய யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, தந்தையே, நான் இதுக்கு முன்னாடி கண்ட கனவோட விளக்கம் இதுதான். சின்ன பிள்ளையா இருக்கையில கனவு கொண்டு வந்து சொன்னாங்கல்ல, அந்த கனவுனுடைய விளக்கம் இதுதான். என்னைய வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கனவை நினைவாக்கிட்டான், எனக்கு பேருதவி செஞ்சுட்டான், சிறையில இருந்து பாதுகாத்தான், எனக்கும் என்னுடைய சகோதரருக்கும் மத்தியில ஷைத்தான் குழப்பத்தை ஏற்படுத்திட்டான், அதையெல்லாம் போக்கி பாலைவனத்துல பாலைவனத்து சிற்றூர்ல இருக்கக்கூடிய உங்களை என்னோட கொண்டு வந்து சேர்த்தானே அந்த இறைவன் மிக நுட்பமானவன் தந்தையே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை புகழ்றாங்க. அவன் நுண்ணறிவாளனா இருக்கிறான், நன்கு அறிந்தவனா இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை புகழக்கூடிய ஒரு செய்தியை பாக்குறோம். இதையெல்லாம் சொல்லிட்டு சொல்றாங்க, என்னுடைய ரப்பே, நீ எனக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்த, எனக்கு அதனுடைய விஷயங்களுடைய உட்கருத்தை புரிந்து கொள்ளக்கூடிய கல்வியை நீ கொடுத்த, வானங்கள பூமியை படைச்சவனே, இம்மையிலும் மறுமையிலும் எங்களுடைய பாதுகாவலன் நீதான் யா அல்லாஹ். நான் இஸ்லாத்துல இருக்கக்கூடிய அந்த நிலையிலேயே என்னைய மரணிக்க செய்ய அல்லாஹ், என்னை ஒழுக்க சீலர்களோட சேர்த்து வை அல்லாஹ் அப்படின்னு அவங்க துவாவும் செய்யறாங்க. அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறாங்க. கனவுடைய விளக்கங்களை எல்லாருக்கும் சொல்லி காட்டுறாங்க. அதே நேரத்துல அல்லாஹ் இடத்துல துவாவும் செய்யறாங்க, என்னை ஒழுக்கத்தோட யா அல்லாஹ் உறுதியோட உன்னைய மட்டும் வணங்கிட்டு இருக்க அந்த நேரத்துல, இந்த இஸ்லாத்துல இருக்கிற நேரத்திலேயே என்னை மரணிக்க செய்ய அல்லான்னு. அப்ப நம்மளும் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் கஷ்டங்களோட பொறுமையோட சகிப்புத்தன்மையோட நாம இருக்கும்போது இந்த வரலாற்றுல இருந்து நமக்கு ஏராளமான பாடங்கள் நமக்கு கிடைக்குது. அல்லாஹ் நமக்கு பேருதவி செய்வாங்கிறதும் இருக்கு. இதையெல்லாம் சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்ற, நபியே, இந்த செய்திகள் எல்லாம் நீங்க அறியாதவர்களா இருந்தீங்க, உங்களுக்கு தான் வஹி மூலம் உங்களுக்கு நாம தான் அனுபவிச்சு கொடுத்தோம். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி, அவங்களுடைய சகோதரர்கள் பற்றி, அவங்களுடைய சதித்திட்டம் எப்படி தீட்டினாங்க, அதனுடைய முடிவு எப்படியெல்லாம் இருந்துச்சுங்கிறத நாம உங்களுக்கு தெரியப்படுத்தணும். ஆனா மக்கள் அதிகமானவங்க நம்பிக்கை குடிக்கொள்ளக்கூடியவர்களா இல்லை. உண்மை எப்படிப்பட்டதா இருக்கு தெரியுமா? அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆன் மூலம் உங்களுக்கு நல்லுரையை கொடுக்குறான், அகிலத்தாருக்கெல்லாம் நேர் வழிகாட்டியா இந்த வேதம் இந்த இதுக்கு முன்னாடி உள்ள வேதங்களெல்லாம் உண்மைப்படுத்தக்கூடியதா இருக்கு, இதோட எதை இணையாக்காதீங்க அப்படிங்கிறதையும் அல்லாஹ் தஆலா சொல்லி, இது தெளிவான வழிகாட்டக்கூடிய ஒரு வேதமா இருக்கு, அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பு விடுக்கக்கூடிய வேதமா இருக்கு, இது தூய்மையானவர்களுக்கு தூய்மைப்படுத்தக்கூடியதா இருக்குங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகான முறையில சொல்லிட்டு, நபியே உங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி பல தூதர்களை ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் நம்ம அனுப்பியிருக்கோம், அந்த ஊர்கள் மக்களுக்கெல்லாம் தெளிவான விஷயங்களை வஹின் மூலமா நம்ம அறிவித்து கொடுத்திருக்கோம் அப்படிங்கிறத நீங்க பூமியில சுற்றி திரிந்து பாருங்க. அவங்களுடைய கதையெல்லாம் அல்லாஹ்வை நிராகரிக்கும் போக்கை மேற்கொண்டப்ப அவங்களுக்கு நடந்த கதையெல்லாம் என்ன ஆச்சுங்கிறத பாருங்க. அதே நேரத்துல இறை தூதருடைய சொல்லுகளை கேட்டு இறையச்சத்தோட வாழ்ந்த அந்த மக்களுக்கு நிச்சயமா மறுமையின் வீடு சிறந்ததா இருக்கும். சிந்தித்து உணரக்கூடிய மக்களுக்கு இதுல நிறைய பாடங்கள் படிப்பினைகள் இருக்குங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி கடைசியில அல்லாஹ் தஆலா சொல்றான், ஒரு காலத்துல வாழ்ந்த அந்த மக்களுடைய இந்த வரலாற்றுல உங்களுக்கு நிறைய படிப்பினை இருக்கு. இந்த குர்ஆன் இந்த செய்தியை புனைந்து சொல்லல, மாறாக ஒரு உண்மைத்தன்மையோட அழகான முறையில சொல்லி மற்ற வேதங்களை உண்மைப்படுத்தக்கூடியதா விரிவா உங்களுக்கு சொல்லக்கூடியதெல்லாம் இருக்கு. நம்பிக்கை கொள்ளக்கூடிய மக்களுக்கு இந்த குர்ஆன்ல நேர்வழியும் இருக்கு, அருளும் இருக்குங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி முடிக்கிறான். யா அல்லாஹ், இந்த அழகிய சரித்திரத்தின் மூலம் யா அல்லாஹ் எவ்வளவு பெரிய படிப்பினையும் எவ்வளவு பெரிய அழகான ஒரு விஷயத்தை நீ எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறப்ப, இதன் மூலம் படிப்பினை பெறக்கூடியவர்களாக, ஒற்றுமை குடும்பத்தாரோட ஒற்றுமை உள்ளவர்களாக, விட்டு கொடுக்கக்கூடியவர்களாக, ஒழுக்க சீலர்களாக, யா அல்லாஹ் எல்லாவற்றுக்கும் மேலாக உறுதியான ஈமான் கொண்டவர்களாக, மறுமை நம்பிக்கை கொண்டவர்களாக யா அல்லாஹ் எங்கள் அனைவரையும் ஆக்கி வைத்து, யா அல்லாஹ் உன்னுடைய அன்புக்கும் உன்னுடைய அருளுக்கும் உன்னுடைய ரஹ்மத்துக்கும் உன்னுடைய மாஃபிரத்துக்கும் உரிய மக்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவாயாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.